திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கிற பல நடவடிக்கைகளை நாம் பார்க்கிற போது, 2 தினங்களுக்கு முன்னாலே நம்முடைய சென்னையிலே இருக்கிற தூய்மை பணியாளர்கள், அதாவது தன்னுடைய சொந்த மலத்தை தானே பார்க்கிற போது கூச்சப்படுகிற அப்படிப்பட்ட மனித சமூகத்தில் இந்த ஒட்டுமொத்தமான நகரத்தை தூய்மைப்படுத்துகிற அப்படிப்பட்ட ஒரு பணியிலே ஈடுபடுகிற அந்த தூய்மை பணியாளர் இன்னைக்கு அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். நள்ளிரவிலே ஏதோ சமூக விரோதிகளை கைது செய்வதை போல அல்லது ஏதோ பயங்கரவாதிகளை வேட்டையாடுவதை போல கைது செய்கிற அப்படிப்பட்ட அவசியம் என்ன ஏற்படுகிறது? நீதிமன்றத்தை பார்த்தால் அங்கே போராடுகிற அந்த ஊழியர்களை கார்பரேஷன் அலுவலகத்துக்கு முன்னாலே அவரை அப்புறப்படுத்துங்கள் என்று நீதிமன்றம் உத்தரவிடுகிறது. நான் நீதிபதிகளை பார்த்து கேட்க விரும்புகிறேன், அந்த கார்பரேஷன்ல வேலை செய்யக்கூடிய அந்த தொழிலாளிகள் அங்கே போராடாமல் எங்க போய் போராட முடியும்? வழக்கறிஞர்களுக்கு பாதிப்பு என்று சொன்னால் அவர்கள் நீதிமன்றத்திலே தான் போராடுவார்கள். நீதிபதிகளுக்கு ஒரு பாதிப்பு என்று சொன்னால் நீங்கள் நீதிமன்றத்திலே தான் போராட முடியும். கார்பரேஷன் ஊழியர்கள் போராடுவதற்கு மெரினா கடலுக்கா செல்ல முடியும்? ஏதோ அங்கே 13 நாட்களாக அமைதியாக நடக்கிறது, எந்த பிரச்சனையும் எந்த பாதிப்பும் இல்லை. அவர்களை அப்புறப்படுத்துங்கள் என்று ஒரு நீதிமன்றம் ஏன் உத்தரவு போடுகிறது? உண்மையிலேயே அந்த நீதிமன்றம் கவலையோடு இருக்கும் வேண்டுமானால் அவர்கள் ஏன் போராடுகிறார்கள்? அந்த போராட்டத்தை முடிவு கொண்டு வருவதற்கு அரசு என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி அல்லவா நீங்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஏதோ குப்பையை அள்ளி போடுகிற அந்த தொழிலாளிகளை குப்பை கூடையிலே அள்ளி போடுவதை போல அள்ளி போடுங்கள் என்று ஒரு நீதிமன்றம் உத்தரவிடுவது என்ன நியாயம் என்றே நமக்கு புரியவில்லை. உடனடியாக காவல்துறை அவர்களை அள்ளி போடுகிற அப்படிப்பட்ட நிலைமை. நேற்றைய தினம் தமிழக அரசு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு பல நல்ல திட்டங்களை அறிவித்திருக்கிறார்கள். நல்லது. நான் என்ன கேட்கிறேன் என்று சொன்னால், அதையே 2 தினங்களுக்கு முன்னால் முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து அந்த தொழிலாளிகளோடு பேசி ஒரு சுமூக தீர்வையை ஏற்படுத்தியிருக்கலாம். அவர்களை அராஜகமான முறையிலே கைது செய்து மண்டபங்களை அடைத்து வைத்துவிட்டு அதுக்கு பிறகுதான் அதை அறிவிக்க வேண்டும் என்கிற அவசியம் என்ன இருக்கிறது? எனவே நம்மை பொறுத்த வரையில் மதசார்பற்ற சக்திகள் என்கிற அடிப்படையிலே நாமெல்லாம் இணைந்து போராட வேண்டிய ஒரு அரசியல் தேவை இருக்கிறது. அந்த பயணத்தை நாம் தொடருவோம். ஆனால் அதே நேரத்தில் இப்படிப்பட்ட மக்கள் விரோதமான நடவடிக்கைகளை ஒருபோது நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதை அங்கீகரிக்க முடியாது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தூய்மை பணி துவங்கி சமூகத்தில் இருக்கிற எல்லாமே இன்றைக்கு தனியார் மயம் என்று போனால் ஒட்டுமொத்தமான நாடே தனியாருக்கு தாரை வார்க்கிற அப்படிப்பட்ட நிலைமைதான் ஏற்படும். எல்லாவற்றையும் தனியாருக்கு கொடுத்து விட்டால் நீங்கள் சொல்லுகிற சமூக நீதி கோட்பாடு அங்கே எங்கே வரப்போகிறது? சமூக நீதிக்கு அடிப்படையாக இருக்கிற இடஒதுக்கீடு அங்கே யார் அமலாக்க போகிறார்கள்? இந்த தூய்மை பணியாளர்களுக்கு கூட அந்த சமூக நீதி கிடைக்காது. எனவே அரசு மோடி பாஜகவை எதிர்த்த அந்த போராட்டத்திலே நாம் எந்த அளவுக்கு இந்த நாட்டை காக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, மதசார்பின்மையை காப்பாற்றுவதற்கு நாம் போராட வேண்டியிருக்கிறது.
மத்திய அரசினுடைய மோசமான நடவடிக்கைகளை எதிர்த்து ஒன்றுபட்ட போராட்டத்திலே நாம் இணைந்து போராட வேண்டிய அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் தமிழக மக்களுடைய உழைப்பாளிகளுடைய தொழிலாளிகளுடைய உரிமையை தட்டி பறிக்கிற அந்த நடவடிக்கை, அனைத்து துறைகளையும் தனியார் மயத்தை ஊக்குவிக்கிற அப்படிப்பட்ட நடவடிக்கையை இந்த அரசு மேற்கொள்ளக்கூடாது என்பதையும் நாம் வலியுறுத்த வேண்டியது அவசியம் இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லி, பெற்ற சுதந்திரத்தை பாதுகாப்போம். இந்த சுதந்திரத்தை பாழ்படுத்துகிற எந்த நடவடிக்கை நாம் அனுமதிக்க மாட்டோம். மதசார்பின்மையை பாதுகாப்போம். போராடி பெற்றிருக்கிற அரசியல் சுதந்திரத்தை பாதிக்கக்கூடிய மோடி அரசனுடைய நடவடிக்கைகளை நாம் முறியடிப்போம் என்கிற முறையிலே நாம் உறுதியேற்று செயல்படுவோம் என்று இந்த நேரத்திலே சொல்லி.